ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு சமூக சமுதாய தகவலோட இன்னைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னங்க ஒரு சமூக தகவல் அப்படின்னா, ஒரு நாட்டை பற்றிய உயர்வு எதனால் பிறருக்கு தெரியும் அப்படின்னா அதில் முக்கியமான பங்கு வகிப்பது அந்த நாட்டினுடைய கலைகளை பற்றி. பொதுவாக ஒரு நாட்டினுடைய கலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல பிற நாட்டவருக்கு ஒரு மிகுந்த ஆர்வம் உண்டு. இப்போ நீங்கள் எந்த நாட்டுக்கு பயணித்தாலும் இந்த நாட்டினுடைய கலை என்ன, இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் என்ன, இவருடைய உணவு பழக்கம் என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி தானே நம்ம நாட்டுக்கு வர்றவங்களும் கேட்பாங்க. அப்போ ஒரு நாட்டை பிறரிடத்தில் மதிப்பாக காட்டுகின்ற விஷயம் என்ன அப்படின்னா கலை. சரி, இந்த கலைகள் வாழணும்னா யார் வாழணும்? கலைஞர்கள் வாழணும். கலைஞர்கள் வாழ்ந்தாதான் கலை வாழ முடியும். இந்த கலைஞர்களை இன்றைக்கு நாம் வாழ வைக்கின்றோமா? இந்த சமுதாயம் இன்றைக்கு கலைஞர்களை எப்படி நடத்துகிறது அப்படிங்கிற ஒரு மனவேதனையான ஒரு விஷயத்தை இன்னைக்கு உங்க முன்னாடி வைக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு கலைஞர், ஒரு சொற்பொழிவு அப்படிங்கிற ஒரு சொற்பொழிவு ஆற்றுகின்ற ஒரு கலைஞர். நான் ஒரு கலைஞராக இருந்து இந்த சமுதாயத்தை ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கிற போது எல்லா கலைஞர்களுக்கும் ஒரே விதமான மரியாதை கிடைக்கிறதா அப்படின்னா முதல்ல கிடையாது. வளர்ந்த கலைஞர்களுக்கு ஒரு மாதிரி, வளர்ந்து கொண்டிருக்கிற கலைஞர்களுக்கு ஒரு மாதிரி அப்படிங்கிற ஒரு பேதமை பல பேருக்கு இருக்கு. இப்போ ரொம்ப பிரபலமான கலைஞர்களை வரவேற்கிற மு முறை அப்படிங்கிறதே ரொம்ப வேற. அவங்கள நல்ல மாலையெல்லாம் போட்டு மரியாதையெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு பொன்னாடையெல்லாம் போர்த்தி பூரணகும்ப மரியாதையெல்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அவர்களை வரவேற்கிறாங்க. ஆனால் இந்த வளர்ந்து வருகின்ற கலைஞர்கள் படுகிற பாடு இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப மனவேதனை அளிக்கின்ற ஒரு விஷயங்க. ஏன்னா நானும் ஒரு காலத்தில் வளர்ந்து வருகின்ற கலைஞராக பல அவமானங்களை சந்தித்த பிறகுதான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்க முடிகிறது அப்படின்னா, ஒரு கலைஞனுக்கு முதல்ல தேவையானது மன திடகாத்திரம். எந்த தொழில் செஞ்சாலும் சம்பாதிக்க முடியும், காசு அப்படிங்கிறது வேற, அது அடுத்த பட்சமான விஷயம். எந்த தொழில் செய்தாலும் வருமானம் வரும். வருமானம் ஒன்றே வாழ்க்கையின் ஜீவிதம் அப்படின்னு தீர்மானம் பண்ணினவர்கள் கலைஞர்களாக இருக்க முடியாது. இறைவன் எல்லாருக்கும் ஒரு அற்புதமான ஆற்றலை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஆற்றல் இருக்கு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இறைவன் எல்லா மனிதர்களையும் பல்வேறு வகையான பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சிக்கின்ற விதமாக படைத்தார். ஆனா கலைஞர்களை கடவுள் கொஞ்சம் வித்தியாசமா ரொம்ப தைரியமான மனசோட படைச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்? அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானங்களையும் சகித்து கொண்டு இந்த மேடை ஏறுகிற போது, நீங்க உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம், ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க. நான் சாதாரண எல்லாரும் பார்க்குற விஷயத்தையே நான் சொல்றேன். நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க. ஒரு நாதஸ்வரத்திலிருந்து சத்தத்தை ரொம்ப சுத்தமா ஸ்ருதியோட வர வைக்கிறதுக்கு எத்தனை வருஷம் பயிற்சி பண்ணணும்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. தவில்ல இருந்து அந்த ஓசையை எழுப்பி அந்த தாளத்தோட அதை வாசிக்கிறதுக்கு எவ்வளவு காலம் பயிற்சி பண்ணணும்னு தெரியுமா? தெரியாது. இப்படி எதையுமே தெரிஞ்சிக்காம போய் அவங்க முன்னாடி உட்கார்ந்து ஒன்றும் அந்த கச்சேரியை ரசிச்சு கேட்கணும். நம்ம கேட்கறதுக்காக தானே கல்யாண வீட்டுக்காரவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதை கேட்கறது இல்லை. சரி கேட்கலையா எந்திரிச்சாவது அந்த பக்கம் போயிடணும், அதுவும் செய்யறது இல்லை. அவங்க முன்னாடியே வட்ட வட்டமா வட்ட வட்டமா உட்காந்துக்கிட்டு நாம இப்படியே முதுக காட்டிட்டு அவங்களுக்கு முன்னாடி பேசிக்கிட்டே உட்காந்துருந்தோம்னா அந்த பின்னாடி வாசிக்கின்ற கலைஞனுக்கு அப்படியே கத்தியை கொண்டு நெஞ்சில குத்துற மாதிரியே இருக்கும். ஒன்று பிடிச்சா உட்காந்து கேட்கணும், பிடிக்கலன்னா எந்திரிச்சு போய் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டா கூட்டமே இல்லை, நம்ம பாட்டுக்கு வாசிக்கலாங்கிற எண்ணமாவது வரும். முன்னால உட்காந்துக்கிட்டு அதை கேட்காம அவமானப்படுத்துவது கூட ஒரு தவறான செயல். நான் உத எல்லாரும் பார்க்குற இந்த ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு நாதஸ்வர கலைஞராக இருக்கட்டும், தவில் கலைஞராக இருக்கட்டும், ஒரு பாட்டு பாடுறாங்க. ஒரு கல்யாணத்துல ஒரு கச்சேரி வைக்கிறோம், பாட்டு பாடுறாங்க. யாருக்கு கச்சேரி? நம்மெல்லாம் கேட்கறதுக்கு தானே கச்சேரி. அங்க போய் நாம பேசுறதுக்கு இடம் இல்லையே. அப்போ நாம பேசணும்னா தனியா போய் எங்கேயாவது உட்காந்து பேசணும். அவர்கள் முன்னிலையில அப்படி பேசக்கூடாது. எல்லா கலைஞர்களையுமே வந்து முதல்ல மதிக்க கத்துக்கணும். ஒரு கலைஞன் அப்படின்னு வந்தாலே வீட்டை விட்டு மனைவியை துறந்து, கணவனை துறந்து, பிள்ளைங்களை துறந்து, தன்னுடைய இன்ப துன்பங்களை துறந்து ஒரு மணி நேரம் மேடையில் தன்னை ஒரு தியாகியாக அவன் அர்ப்பணித்து கொண்டு வாழ்வதற்கு தன் வாழ்நாளையே தியாகம் செய்து ஒரு கலைஞனாக தன்னை மேடையில் காட்டிக் கொள்ளுகிற எந்த கலையா இருந்தாலும் அவங்கள மதிக்கணும். தெருக்கூத்துன்னு ஒன்று இருந்தது, இல்லாம போயிடுச்சு இன்னைக்கு. தோலாட்ட பொம்மை கலைன்னு ஒன்று இருந்தது, அது இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர் அதை வந்து காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. அவர்களையும் நாம் அவமானப்படுத்தி கொண்டே இருந்தோமேயானால் இதே நிலை இன்றைக்கு பிரபலமாக இருக்கிற பிற கலைகளுக்கும் வராது அப்படிங்கிற நிச்சயம் என்ன இருக்கு? அதனால கலைஞர்களை மதிக்கணும், கலைகளை மதிக்கணும். முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் சமமான மரியாதை கொடுத்து ஒரு அங்கீகாரத்தை அவர்களுக்கு நம்ம பிறர் கொடுக்கறாங்களோ இல்லையோ, நீங்க மக்களாகிய நம்ம ஒவ்வொருத்தருமே அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா கலைகளினால் இந்த நாடும் வளரும், நாமும் உலகம் மத்தியில ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாட்டினுடைய கலையை பிரதிபலிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு அந்த கலைஞரும் மகிழ்வார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் அவங்க எல்லாருக்கும் தரேன். இனிமே எல்லா கலைஞர்களையும் மதிங்க, கலைகளை கேட்டு கேட்டு மகிழ்ச்சியோடு நம்முடைய வாழ்க்கையை இன்பமாக வாழலாம். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையற்கரசி. நன்றி, வணக்கம்.
கலைமாமணி திருமதி desa மங்கையற்கரசி அவர்கள் பேசி வெளியிடும் இது போன்ற பல ஆன்மீக தகவல்களை பார்ப்பதற்கு எங்களுடைய Athma Gnana Maiyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய அனைத்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களையும் கண்டு மகிழுங்கள்.